Welcome to all KVK brother farm and aquarium. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு வந்து ஃபிஷ் வந்து ஸ்டாக் வந்துடுச்சு. molly ஃபிஷ் எல்லாமே பேக்கெட் போடுறதுக்காக தான் நம்ம எடுத்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம சாட்டர்டே சண்டே மட்டும் தான் போட போகிறோம். மற்ற நாளில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ்ஷோட பேர் வந்து 30 ருபீஸ் வரும். இது ஏன் 30 ருபீஸ்னு நான் ரீசனாக சொல்லிடுறேன். ஏன்னா molly வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ஜெயின் சைஸில் இருக்குது. ஆனால் பேரண்ட் molly எடுத்தோம், அதனால தான் இந்த ரேட்டு. அதே நீங்கள் பேக்கெட்டில் எடுத்தீங்கன்னாக்கா பேக்கெட்டே 50 ருபீஸ் தான் வரும். ஒரு 6 ஃபிஷ்லேருந்து 7 ஃபிஷ் வரைக்கும் போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் பேக்கெட் ஃபிஷ்ஷு. இது பார்த்துங்க, சைஸை பார்த்துங்க, எல்லாமே வந்து ரொம்ப ஜெய்ஜாண்டிக்காக இருக்குது. பெரிய பெரிய மோலிஸ் தான். பேக்கெட்டில் வாங்கும்போது உங்களுக்கு இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். இது ஃபுல்லாகவே guppy தான், மிக்சடு guppy. இதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்ல குவாலிட்டி. அதாவது blue tail, red tail, yellow, white அந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. மிக்சடு guppy தான் இதுங்க. இதுவுமே எல்லாம் குவாலிட்டியான ஃபிஷ்ஷஸ் தான் வந்திருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா பேக்கெட் ஃபிஷ் தான் போட போகிறோம். இதுவுமே வந்து ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். எதுவாக இருந்தாலும் பேக்கெட் வந்து 50 ருபீஸ் தான். அது 50 ருபீஸுக்கு உண்டான ஒர்த்து இருக்கும். ஒரு 6 ஃபிஷ் இல்லை 7 ஃபிஷ் அந்த மாதிரி போடுவோம். இப்போ நீங்கள் ஒரு பேக்கெட் வாங்கினாலே போதும் உங்களுக்கு. அதிலே நமக்கு பிளான்ட்டு எல்லாமே வச்சு கொடுத்துருவோம், பாக்ஸ்டைல் எல்லாமே வச்சு கொடுத்துருவோம். கப்பியோடைய குவாலிட்டியை மட்டும் பாருங்கள். ஒவ்வொரு ஃபீமேலுமே வந்து நல்லா சூப்பர் சூப்பர் குவாலிட்டியான ஃபீமேலாக வந்துருக்கு. இது பார்த்திங்கன்னா சனி ஞாயிறு இந்த 2 நாள் மட்டும்தான் நம்ம பேக்கெட் ஃபிஷ் போகிற மாதிரி ஒரு பிளான். மற்ற நாளில் பார்த்தீங்கன்னாக்கா ரீசெண்டாக என்ன ரேட் விற்கிதோ அதே ரேட் தான் கொடுத்துட்ருப்போம். ஆனால் பேக்கெட் ஃபிஷ்ஷுன்னும் போது நம்ம panruti யில் நம்ம தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். நம்ம ஏன் அந்த அளவுக்கு ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியும் நம்ம லாஸ்ட் டைம் கொடுத்ததை விட. ஏன்னா கொளத்தூரில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். சென்னை ஃபுல்லாக மழை பெஞ்சு எல்லா ஃபார்முமே வந்து ரொம்ப லாஸ் ஆகிடுச்சு. அதனால் ஃபிஷ்ஷோடைய ரேட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அவங்க ரெக்கவர் ஆகி வர்றதுக்கு ஒரு 2 மாதமாச்சும் ஆகும் நம்ம பழைய ரேட்டுக்கு நமக்கு அந்த 5 ரூபா molly இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் பேரண்ட்ஸ் ஸ்டாக் வச்சுருந்தாங்க, அவங்கக்கிட்டேருந்து இப்போ எடுத்தது. அவங்க ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் சொன்னாங்க, நம்மளால எதுவும் பேச முடியல. இது பார்த்திங்கன்னா full OHM Thailand imported variety. இதெல்லாம் வந்து நம்ம 100க்கு தான் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போது 10 ரூபா மட்டும் ஏற்றிருக்கோம். அது என்ன ரீசன்னா, நம்ம கொளத்தூரில் வந்து ஃபிஷ் ரேட் எல்லாமே ஏறிடுச்சு. இதில் நிறைய ஃபார்ம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போகிற அளவுக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்து ஒரு 10 ரூபா சேர்த்து கொடுங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபார்மை காட்டினாங்க. சரி, நம்மளால் அந்த இடத்துல எதுவும் பேச முடியாததுனால சரின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்டோம். அப்புறம் ஃபிஷ் வளர்க்குறாங்க, அவங்களுக்கு நம்ம ஏதாச்சும் கொடுத்து தானே ஆகணும். எல்லாருமே ரெட்டு கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக தான் இவ்வளோ ரெட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு 6-7 பீஸ்க்கு மேலே ரெட்டே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Full red, Thailand imported quality. எல்லாமே தான் 110 தான்.
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ எடுத்துகிட்டு வந்தோம். எல்லாமே சாலிட் கலர் தான். ப்ளூ, பிளாக்கு 1-2 பீஸ் தான் இருந்துச்சு, அது சேல் ஆகிட்டு இருக்கும் நேரம். மற்றபடி ப்ளூ இதெல்லாமே இருக்குது. ஃபுல் ப்ளூ, ஃபுல் ரெட்டு எல்லாம் இம்போர்ட்டட் குவாலிட்டி 110 தான். அதுவே நீங்கள் இப்போ ஒரு 4 ஃபிஷ்ஷு அந்த மாதிரி எடுக்கிற மாதிரினா நம்ம 100க்கு கூட கொடுக்கலாம். நீங்கள் என்ன ரேட்டுக்கு எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம அதுக்கு ரேட்டு தகுந்த மாதிரி ஒரு 10 ரூபாய் வேணால் குறைச்சி தரலாம். இது நம்மளுடைய இதில் மட்டும்தான் நம்ம குறைக்க முடியுமா? அங்கே நம்ம வாங்கின்னு வரும்போது வாங்கின்னு வந்தாச்சு, இந்த ரேட்டு தான் சொல்லிட்டோம். அவங்க கொஞ்சம் ரெக்கவர் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அவங்க. அதனால தான் சரி அவங்க சொன்ன ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா எப்பயுமே நம்ம ஃபிஷ் தரவங்க தான், அவங்களே இந்த ரேட்டு நம்மகிட்ட இது வரைக்கும் சொன்னதில்லை, தான் ஃபஸ்ட் டைம். இது பார்த்தீங்கன்னா எல்லோ கலரு betta, இது அதெல்லாம் ரேர் தான். இது எல்லோ எல்லாமே சாலிட் கலர் மட்டும்தான் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. ஒவ்வொரு பீட்டாவுமே வந்து ரொம்ப குவாலிட்டியான betta வந்திருக்குங்க. ஏன்னா இது ஃபுல்லாகவே தாய்லாந்து இம்போர்ட்டட் வெரைட்டி. இது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட நேற்று நைட்டு தான் ஸ்டாக் வந்துச்சு. நம்ம உடனே எடுத்து பிரித்து போட்டாச்சு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா goura, மிக்ஸ்டு goura. ரொம்ப நாள் எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. இதுவுமே பேக்கெட் ஃபிஷ்ஷில் தான் போட போகுது. இதுவுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு பீஸே வந்து 20 ருபீஸ் கொடுத்தோம். ஆனால் நீங்கள் பேக்கெட் ஃபிஷ்ஷில் பாருங்கள், 50 ருபீஸ்க்கு எத்தனை ஃபிஷ் வருதுன்னு மட்டும் பாருங்கள். எல்லாமே நம்ம பேக்கெட் ஃபிஷ் மட்டும்தான் நம்மளோட ஐடியா. panruti யில் நம்ம தான் ஃபஸ்ட் டைம் வந்து பேக்கெட் ஃபிஷ் போட போகிறோம். இது சக்ஸஸ் ஆச்சுன்னா நம்ம இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஃபிஷ் வாங்குற உங்களுக்குமே வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். மற்ற ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஷாப்பில் ரேட்டு கம்மியாக கொடுத்தோம். இப்போ அதை விடவும் ரேட்டு கம்மியாக வரப்போகுது பேக்கெட் ஃபிஷ்னால். எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா அடல்ட்டு, நிறைய இது எக்கோட இருக்குது. அடல்ட் ப்ரீடிங் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெரிய ப்ரீடிங் பேர்லாம் கிடையாது. நம்ம லாஸ்ட் டைம் எடுத்து கொடுத்தது ஃபுல்லாகவே ப்ரீடிங் பேரே எடுத்து கொடுத்தோம். சைஸும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. இது எல்லாமே பார்த்தா அடல்ட்னா mixed colour, orange, white, spotted அந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. நம்மகிட்ட அதே மாதிரி இந்த கபாம்பா பிளான்ட் இருக்குது. இது ஒரு ஸ்டெம் பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் தான் வருது. கபாம்பா panruti யில் யாரும் சேல் பண்ணுறதில்ல. லைவ் பிளான்ட்டுமே இப்போ நம்ம கொஞ்சம் சேல் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்படியே அவங்க வச்சிருந்தாலும் ஒரு 3 பெஞ்சை வச்சுட்டு 100ன்னுவாங்க, 50 ருபீஸ் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபாய்க்கு தரோம். ஃபாக்ஸ் ஸ்டைலில் கபாம்பா பிளான்ட், இது சாயிலில் போட்டு வளர்க்குறது. நம்மகிட்ட ஆல்ரெடி நிறைய பேர் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா red tail semi imported guppies. இது லாஸ்ட் டைம் நம்ம எடுத்திருந்த ஸ்டாக்கு இது 40 ருபீஸ் தான் கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அது கிடைக்கல. ஒரு நமக்கு மட்டும் கொஞ்சம் ப்ரீடிங்காக எடுத்திருக்கோம். இதுவும் சேல் பண்ணுற ஐடியா தான் இருக்குது. இது எப்படி சேல் பண்ணுவோம்னாக்கா ப்ரீடிங் கிட்டு போட்டு சேல் பண்ணுவோம்.
அது கிட்ட என்ன ரேட்டு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு அது நம்ம சேல் பண்ணுற ஐடியா இல்லை. ஆனால் எல்லாமே இப்போ தான் செமி இம்போர்ட்டட் தான். இது ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். டெய்லாம் பாருங்கள், ஃபீமேலுக்கே நல்ல பெரிய பெரிய டெய்ல் இருக்கும். எல்லாமே பஞ்சாக இருக்கும். அதாவது மௌலி சைஸ் இருக்கும் ஒரு ஒரு கப்பியுமே. இது கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். ப்ரீடிங் கிட்டாக தான் நம்ம அது கொடுக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் பிளாக் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு பீட்டாஸ். இது ஃபுல்லாகவே ரெட்டு. ரெட்டு பாருங்கள், ஃபுல் ரெட்டில் எவ்வளோ ஃபிஷ்ஷஸ் இருக்குன்னு. நிறையா ரெட்டு தான் இருக்குது. ரெட்டு, எல்லோ, ப்ளூ இந்த மாதிரி எல்லாமே சாலிட் கலராக மட்டும்தான் இப்போ நம்ம எடுத்திருக்கோம். உங்களுக்கு இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் வேணும்னாக்கா நம்ம வெப்சைட் லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதுலேயும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குது, அந்த குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் வந்து நமக்கு இன்னும் ரெக்கவர் ஆகலை. இது போல் வினிகரியில் இதுவுமே வந்து நம்மகிட்ட வினிகரியில் கல்ச்சர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கல்ச்சர் மட்டும் தான் தரோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 50 ருபீஸுக்கு தான் தரோம். நம்ம panruti யில் யாராவது வினிகரியில் கல்ச்சர் தராங்களா என்னன்னு தெரியல, நம்ம தான் ஃபஸ்ட் டைம் தரோம்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே இந்த ஃபாக்ஸ் ஸ்டைல். இது ஃபாக்ஸ் ஸ்டைல் பிளான் நிறையா வந்திருக்கு. இது இந்த மாதிரி பீட்டாஸ், guppy, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா molly, இந்த மாதிரி குட்டி போட்டுச்சிங்கனாக்கா அதுங்க குட்டிங்க வந்து இதில் ஹைட் ஆகும். அதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் இது ஆக்சிஜன் வரும். இது அவுட்டோர் செட்டப் வச்சு நீங்கள் மோட்ரு எதுவுமே வைக்க தேவையில்ல. இந்த மாதிரி ஃபாக்ஸ் ஸ்டைல் பிளான்ட்லாம் வச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் லைவ் பிளான்ட் யூஸ் பண்ண பாருங்கள். அப்போ தான் ஃபிஷ்ஷும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணும். இதுவுமே நம்மகிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா guppy கிராஸ், இதுவுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஸ்மால் அமௌண்ட் தான் இருக்கும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா 50லேருந்து 100 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க guppy கிராஸ். இது ஃபாக்ஸ் ஸ்டைலில் guppy கிராஸ் இது. ஆனால் இதுவுமே நம்ம பேக்கெட்.
சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. panruti யில் இருக்கவங்க சீக்கிரமாக வந்து ஃபிஷ்ஷை வாங்கிட்டு போங்க. இது சக்ஸஸ் ஆச்சுன்னா நம்ம அடுத்து இன்னும் ரேட்டு நம்ம கொஞ்சம் கம்மியாக போடலாம். Okay, thank you.